நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அவர்கள் இவங்க தப்பு பண்ணால் தேவோட்டையை பற்றி ஐயர்கள் பயப்படுவாங்க. ஐயர்கள் வந்து ஏதாவது மந்திரத்தை விட்டுட்டா நம்ம ஆட்சிமார் சொல்லுவாங்க, ஐயா இது தப்புன்னு. ஆட்சிமார்களுக்கு ஐயர்கள் பயம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப விவரமானவர்கள், இன்னும் கேட்டால் சொல்லி கொடுத்தவர்கள். நீங்கள் நகரத்தாரில் நிறைய நன்றாக செயல்படுபவர்களை அழைத்து நீங்கள் விருதுகள் கொடுக்கிற பொழுது நம்ம பிள்ளைகளுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். இப்போது அண்ணன் அவர்கள் பேசிய போது அங்கே நல்ல சிறப்பாக எம்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, சிங்கார மன்னனுக்கு விருது கொடுத்த போது தான் நமக்கு தெரியுது அவங்க இவ்வளோ பெரிய கொடையாளர் என்று என்று. இல்லைன்னா நமக்கு சிங்கார அண்ணன் ஒரு மெம்பர், அவங்களே அவங்கள பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இப்படி ஒரு விருது கொடுக்குற போது எல்லாரும் கவனிக்கிற ஒரு நேரத்தில், அதுக்கப்புறம் இது ஒரு பத்திரிகையில் வரும், ஒரு தொலைக்காட்சியில் நமது நகரத்தார் தொலைக்காட்சியில் வரும். அப்படி இது மாதிரி கொடுக்கறத நான் பாராட்டுகிறேன். இது போல் பல சங்கங்களும் செய்ய வேண்டும். அதற்கு அண்ணா நகர் சங்கம் முன்னோடியாக இருப்பதை நான் பதிவு செய்கிறேன், பாராட்டுகிறேன்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
அண்ணா நகர் நகரத்தார் ட்ரஸ்டினுடைய தலைவர் திரு வள்ளியப்பன் அவர்களே, செயலாளர், பொருளாளர், இசி மெம்பர்கள், துணைத் தலைவர்கள், நகரத்தார் சங்க உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளராக வந்திருக்கின்ற அண்ணன் சோசோமி அவர்களை, சிறப்பு விருது பெற்றிருக்கின்ற கொடையாளர் அண்ணன் சிங்காரம் அவர்களே, திரளாக வந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு எத்தனை நிமிடங்கள் என்ன? பத்து நிமிடமே தேவைப்படாது, நான் குறைச்சி முடிச்சுக்கிறேன். என்ன பொற்கொழி கவிஞர்லாம் பேச இருக்காங்க, இன்றைக்கு அவங்க சிறப்பு பேச்சு இருக்குது. அண்ணா நகர் சங்கத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நான் ஓரிரு முறை வந்திருக்கிறேன், பிள்ளையார் நோம்புக்கெல்லாம் வந்திருக்கிறேன். மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிற மிக சிறப்பானது ஒரு சங்கம். அதை தோற்றுவித்த பித்தாச்சி அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தோற்றுவிக்கப்பட்டதாக கேள்விப்படுகிறேன். ரொம்ப சிறப்பாக ஒரு இரண்டு ஆண்டுகளை முடித்து இப்படி ஒரு ஏஜிஎம் நடத்தி அதில் நடந்தவற்றை எல்லாம் அவர்கள் தலைவரும் செயலாளரும் பொருளாளரும் மிகச் சிறப்பாக எடுத்து கூறினார்கள். அந்த ஒரு டேர்மில் ஒரு முறை ஒரு ஃபாரின் டூர், ஒரு லோக்கல் டூர், ஒரு ஐந்து ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்று சிறப்பாக கட்டமைத்து கொண்டு அதை நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
நான் முதல்ல இந்த எனக்கு இந்த இப்படி ஒரு ரெகக்னிஷன், பெரும்பாலும் ரோட்டரியில் மற்ற இடங்கள்லாம் ரெகக்னிஷன் நிறைய கிடைக்குது. எழுத்துக்களில் நகரத்தார்களில் ரொம்ப விருதெல்லாம் கொடுக்கறது இல்லை. எங்களையெல்லாம் கொஞ்சம் இன்னும் எங்குன்னே வச்சுருக்காங்க. ஆமாம், அங்கே சாந்தியெல்லாம் பண்ணிக்கிட்டோம், பேரம்பேத்தி பேரெல்லாம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் லேனா காசிநாதன் அண்ணன் மாதிரி இளமையாகவே இருக்கிறதுனால இந்த விருதுக்கு ரொம்ப நன்றி. அவர்களுடைய அண்ணா நகர் சங்கத்துக்கும் நான் போயிருக்கேன். நீங்கள் நகரத்தாரில் நிறைய நன்றாக செயல்படுபவர்களை அழைத்து நீங்கள் விருதுகள் கொடுக்கிற பொழுது நம்ம பிள்ளைகளுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். இப்போது அண்ணன் அவர்கள் பேசிய போது அங்கே நல்ல சிறப்பாக எம்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, சிங்காரம் அண்ணனுக்கு விருது கொடுத்த போது தான் நமக்கு தெரியுது அவங்க இவ்வளோ பெரிய கொடையாளர் என்று என்று. இல்லைன்னா நமக்கு சிங்கார அண்ணன் ஒரு மெம்பர், அவங்களே அவங்கள பற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இப்படி ஒரு விருது கொடுக்குற போது எல்லாரும் கவனிக்கிற ஒரு நேரத்தில், அதுக்கப்புறம் இது ஒரு பத்திரிகையில் வரும், ஒரு தொலைக்காட்சியில் நமது நகரத்தார் தொலைக்காட்சியில் வரும். அப்படி இது மாதிரி கொடுக்கறத நான் பாராட்டுகிறேன். இது போல் பல சங்கங்களும் செய்ய வேண்டும். அதற்கு அண்ணா நகர் சங்கம் முன்னோடியாக இருப்பதை நான் பதிவு செய்கிறேன், பாராட்டுகிறேன். மற்றும் இங்கே பார்வையாளர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் காசி நகர சத்திரத்தினுடைய தலைவர் திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்கள், நம்முடைய லேனா பி எல் வைரவன் அண்ணன் அவர்கள், அதற்கப்புறம் இன்னும் பல பெரியவர்கள் எனக்கு அறிமுகமானவர்கள் இங்கே இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இது ஒரு கிராஜுவேஷன் டே மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ நம்ம ஒரு கல்லூரியெலாம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் படித்தோம்னா முடித்தோன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்கள் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ தலைவர் வள்ளியப்பன் பாஸா? ஒரு ஒருத்தர் வந்து இந்த ஒரு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு அஞ்சாறு எம்ஏ வாங்குவாங்க. அது மாதிரி இதை விடாமல் திரும்ப அடுத்தடுத்து தலைவராக அடுத்தடுத்து திரும்ப திரும்ப செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அடுத்த தலைவராக வர்றவர் கூட ஒரு பதினஞ்சு வருஷமாக இதில் தான் இருக்காங்க போல் இருக்கு. பல பல பொறுப்புகள்லேருந்து திருப்பி அடுத்த தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்காங்க. இது ஒரு கிராஜுவேஷன் டே மாதிரி பார்க்குறேன். மகிழ்ச்சியாக இந்த செக்ரட்டரி அவர் என்சிசிலாம் பிரமாதமாக செய்து கொண்டிருக்கிறார். பொருளாளர் எங்கள் ஊர்க்காரர், எங்கள் வீட்டுக்கு அருகில் குடியிருப்பவர். அப்புறம் அண்ணனை நான் தெரிஞ்சுக்கல அவர்கள், உங்கள் பொண்ணு மீனாட்சி அண்ணன் அரிமளம் நடராஜன் அண்ணன், பல பேரும் தலைவர் தலைவர் வாழ்த்துக்கள். நல்லா ரொம்ப கண்டிப்பாக இருக்கீங்க நீங்கள். நேரத்தை நேரம் மேலாண்மையில் அப்படி தான் இருக்கணும். ஏன்னா எல்லாருடைய நேரமும் உங்கள் கையில் இருக்குது. இங்கே பேசுகிறவங்க தான் பேசுவாங்க, அவங்க எல்லோரும் உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. நேரத்துக்கு வீட்டுக்கு போகணும். ஒரு இங்கிதம் இல்லாமல் சொல்லத்தான் வேணும். அதை கொஞ்சம் கரெக்டாக சொல்லலைன்னா சில பேர் கேட்க மாட்டாங்க. நல்லா பண்ணுறீங்க. நான் பார்த்ததில் சிங்காரண்ணனை வந்து எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். அவர்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக இருப்பார்கள். இன்றைக்கு வந்து அவர்களுக்கு ஒரு உடல்நிலையில் ஒரு சின்ன சிரமம் இருந்தால் கூட இன்றைக்கு இந்த விருதை ஏற்பதற்கு வந்து நம்ம நகரத்தாரில் ரொம்ப இன்னோவேட்டிவான ஆட்கள், எதையும் ரொம்ப புதுமையாக செய்யக்கூடியவர்கள். அவர்கள் செய்த புதுமையை கவனித்தீர்களா?
பேண்ட் ரொம்ப நாளாக போடுறார். அவங்க என்ன பேசணும்னு நினச்சாங்களோ தன்னால் வந்து இங்கே வந்து எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ண முடியாதுங்கிற பொழுது தான் நினைத்ததையெல்லாம் எழுதி கொஞ்சம் தற்செயலாக ஆரம்பிக்க நேரமாயிருச்சு, அதனால முழுக்க படிக்க முடியல. இல்லைன்னா அது முழுக்க படிக்கப்பட வேண்டியது. அவர்களுக்கு இன்றைக்கு விருது கொடுக்குறோம். அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்ம படிக்கிறது சரிதான். அந்த அந்த ஆட்சியை நான் பாராட்டுறேன். அவங்க அண்ணனை விட அசர்ட்டிவாக இருக்காங்க. ஏன்னா ஏன்னா அவங்களும் ஆட்சி இல்லையா, எல்லாம் ஒரே ஜீன் இல்லை நகரத்தார். அவங்களும் இல்லை நான் பசி பேசித்தான் போவேங்கிறாங்க. அப்போது அண்ணனை நான் வந்து ஒரு பல சமயங்களில் சந்தித்திருக்கிறேன். உதவி செய்வதற்காக. இப்போ எங்கள் தேவக்கோட்டையில் பக்கத்தில் வந்து அங்கே ஒரு கிராமத்தில் ஒரு ஸ்கூலை தத்தெடுத்திருக்காங்க. இப்போ ஒரு முதியோர் இல்லம் ஒன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு நூறு பேர் இன்மேட்ஸ் இருக்காங்க. தொடர்ந்து சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தை அவர்கள் வாழ்நாளில் கம்பர் சொல்லுவார், தன் கை உள்ள பொழுதே கொடுத்து விட வேண்டும் என்று. நமக்கு பிறகு யாராவது எடுத்து செலவழிப்பாங்க. அதையெல்லாம் யாரும் பிரித்து கூட பார்க்க மாட்டாங்க. இது என்னன்னே தெரியாது, இதெல்லாம் அள்ளி போடு, அதெல்லாம் அள்ளி போடு, நகை நட்டு பணங்கணம், அந்த மாதிரி உருப்படியான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சமெல்லாம் குப்பையாக தான் போயிடும். அப்படி நம் கையில் இருக்கிற போதே கொடுக்க வேண்டும் என்பதற்கு, நம்முடைய சிங் சொந்தமாக சம்பாதித்து அதை கொடுக்குற மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு சிங்காரண்ணனை நான் ஒரு பெரிய உதாரணமாக பார்க்கிறேன். ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு, அவர்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் பற்றி சொன்னது சிறப்பாக இருக்குது. மொத்தம் நேரம் கருதி அண்ணன் உங்களை பற்றி நிறைய பேசலாம், ஏதாவது ஒரு கட்டுரை எழுதலாம் பின்னாடி, நான் விவரம் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பொற்கிழி கவிஞர் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறது மற்றொரு பெரிய சிறப்பு. அவர்களை பற்றி நான் ஒரு கட்டுரையில் ஒரு கட்டுரையாவது குறிப்பிட்டிடணும். அதாவது எங்கேயாவது ஒரு பதிவு இருக்கணும். பல காலங்களுக்கு பிறகு யாராவது பார்க்கிற போது ச சட்டிசாமி கோயில்னு ஒன்று தேவக்கோட்டையில் இருக்குது. அதில் அண்ணனுடைய சொற்பொழிவுக்கு தற்செயலாக நான் தேவக்கோட்டையில் இருந்தபோது ஒரு முறை நான் போகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது ஒரு எம்ஏ கிளாஸ் மாதிரி நடக்குது. அதில் வந்து அண்ணன் ஒரு பாட்டு சொல்ல, அங்கே உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் அண்ணனுக்கு ஈக்குவலாக. அவர்கள் இவங்க தப்பு பண்ணால் தேவோட்டையை பற்றி ஐயர்கள் பயப்படுவாங்க. ஐயர்கள் வந்து ஏதாவது மந்திரத்தை விட்டுட்டா நம்ம ஆட்சிமார் சொல்லுவாங்க, ஐயா இது தப்புன்னு. ஆட்சிமார்களுக்கு ஐயர்கள் பயம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப விவரமானவர்கள், இன்னும் கேட்டால் சொல்லி கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு குரூப்பில் வந்து அண்ணன் வந்து ஒரு ஆசிரியராக இருந்து நடத்தினதை நான் பார்த்தேன். அதை வந்து நகரத்தாருங்கிற ஒரு புத்தகத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த புத்தகத்தை இன்றைக்கு ஒரு முப்பது புத்தகத்தை அண்ணன் வானா வாங்கியிருக்காங்க. அது ஒரு முறை பிழை மிஸ்டேக்ஸ்லாம் வந்தது, சொற்பிழை எழுத்து பிழையெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி இப்போ போட்டிருக்கோம். ஸோ அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு நானும் உங்களைப் போல ஆவலாக காத்திருக்கிறேன். அதே மாதிரி லேனா காசிநாதன் அவர்களும் ஒரு ஒரு ஃப்ரண்ட் ரன்னர், ஒரு எனர்ஜி. ஒரு எங்களோட பிள்ளை எல்லா கல்யாணத்துக்கும் வந்திருக்காங்க. சாந்திக்கு அவங்களால வர முடியல, வேறு ஏதோ அட்டன் பண்ணாங்க. நைட்டு பத்தரை மணிக்கு நாங்கள் சாந்தியெல்லாம் முடிச்சு மாலையெல்லாம் கழட்டி டயர்டாக வீட்டில் இருக்கோம். யாரோ கதவை தட்டுறாங்க, படபட படன்னு. அவருடைய கை கொஞ்சம் கனமான கை இல்லையா? அப்புறம் பார்த்தா வந்து ஒரு ஒரு மாலை போட்டு ஒரு படம் கொடுத்துட்டு தான் போனாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் இணைக்கிற, கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அவர்களையும் கூட நான் ஒரு ஒரு மாடலாக நான் பார்க்கிறேன்.
நகரத்தார்களை பற்றி தான் ரொம்ப வியப்பாக இருக்கிறது. எப்படி எல்லாம் நான் இப்போ சமீபத்தில் சோமலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், உலகம் சுற்றிய தமிழன்னு சொல்லிட்டு நெற்குப்பையை சேர்ந்த சோம லக்ஷ்மணன், அவங்க சோமலேன்னு சொல்லுவாங்க, நிறைய சாதிச்சிருக்காங்க. அவருடைய மகன் அமெரிக்காவில் இருக்கார். அவர் வந்து இந்திய நேரம் தான் அவர் விழிச்சிருக்கிற நேரம், அவர் அமெரிக்க நேரத்தில் விழிச்சிருக்கிறது இல்லை. அங்கே இருந்துக்கிட்டு இங்கே ஒரு ம நெற்குப்பையில் அவங்க அப்பா பேரில் ஒரு லைப்ரரி வச்சு கம்ப்யூட்டர் வச்சு அந்த சின்ன கிராமத்தில் அவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதம் எண்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, பணியாளர்களை வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளோட பேசுகிறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. என் புத்தகங்களை அந்த பிள்ளைகள் படிச்சுது, அதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ சோமலே அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு வியந்து போனேன். நம்முடைய நகரத்தார்கள் இருக்கிற ஆளுமைகள் ஒவ்வொருத்தரும் வந்து அவ்வளோ ஒரு டால் பர்சனாலிட்டிஸ். நிறைய தெரியலை, நமக்கு தெரியவில்லை, அல்லது நான் தெரிந்து கொள்ளவில்லை. நான் கொஞ்சம் குறைவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், உங்களில் சில பேர் இருக்கலாம் தெரிந்து கொள்வதற்கு. சோமலையை பார்த்தேன். அங்கே போன பிறகு நான் தெரிந்து கொண்ட இன்னொரு பெரிய ஆளுமை வந்து அங்கே மூணு படம் வச்சுருக்காங்க. ராமசம்பந்தம் அவர்களுடைய பர்த்டே அப்படின்னு சொன்னாங்க. உங்க ராமசம்பந்தம் தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்க. நெற்குப்பை ராமசம்பந்தம் தினமணி ஆசிரியர், ஒரு ஒரு எட்டு பேர் பேருக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு நூற்றம்பது பேரில். ராமசம்பந்தம் அவ்வளவு ரெஸ்பெக்டட் ஒரு ப்ரெஸ்மேன். அவங்க வந்து அப்படி ஒரு பத்திரிகையாளராக இருந்திருக்காங்க. அவங்க நம்ம கலைத்தந்தை, அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும் பின்னாடி தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கலைத்தந்தை தியாகராஜன் செட்டியார் வந்து இன்றைக்கு நம்ம மாண்புமிகுன்னு சொல்கிறோம், கழகம்னு சொல்கிறோம், வாரியம்னு சொல்கிறோம். இந்த தமிழ் சொற்களை எல்லாம் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று உருவாக்கி பயன்படுத்துறது தமிழ்நாடுங்கிற பத்திரிகையில். அந்த பத்திரிகையை அவங்க நடத்தினாங்க. அவருடைய ஆட்சிக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு அவர் வைத்ததெல்லாம் வந்து சமயக்குறவர்கள் நால்வர் பேர். ரொம்ப பெரிய மனிதர் அவர். அவரை பற்றி ஒரு கட்டுரை நானும் எழுதியிருக்கேன், நமது Chettinad டில் எழுதுனேன், அது இந்த புத்தகத்துலையும் நான் சேர்த்துருக்கேன். அங்கே இந்த ராமசம்பந்தம் வந்து அவங்களுடைய தமிழ்நாடு பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு பிறகு ஹிந்துவில் ரிப்போர்ட்டராக இருந்துட்டு பிறகு தினமணி ஆசிரியராக வந்து அவ்வளவு நேர்மையாக அவ்வளவு ப்ரொஃபஷனலாக நடந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தமிழண்ணல் நெற்குப்பை. அதே மாதிரி வந்து நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சொல்கிற அந்த பூங்குன்றம் கிராமம் அங்கே நெற்குப்பை பக்கத்தில் தான் இருக்குது. அவர் நகரத்தார் தானா? அவருக்கு சிலையெல்லாம் இருக்குது, நகரத்தார் இல்லை. பட் அந்த இடமே தமிழ் விளையும் பூமியும் அப்படின்னு நான் அதை வியந்து நான் பார்க்குறேன். அவ்வளவு தமிழுக்காக செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதற்கப்புறம் நான் ஆர்ஆர் சபாவில் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன். அங்கே வந்து சின்ன அண்ணாமலையை பற்றி தேவக்கோட்டையில் புள்ள வந்தவங்க, பிறந்தது வந்து கீழச்செயல்பட்டி சிறு இது சிறுவயல், சிறுவயலில் பிறந்தவங்க சின்ன அண்ணாமலை தேவக்கோட்டைக்கு பிள்ளை வந்திருக்காங்க. அவர் சுதந்திர போராட்டத்தில் செய்திருக்கிறதெல்லாம் பார்த்தா வேறு யாரும் செய்ய முடியாது. இன்றைக்கு நாம் எந்த சமூகத்தை பார்த்து அங்கே தேவக்கோட்டையெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோமோ அவர்களெல்லாம் இவர் தலைமை கீழே இருந்திருக்காங்க. இவர் தான் பெரிய போராளியாக இருந்திருக்கிறாரு.
இவர் வந்து வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது இவர் பண்ண கலாட்டாவில் பல இடத்துக்கு தீ வச்சு இவரை தேடுறாங்க வெள்ளை அரசாங்கம். இவரை பகலில் கைது பண்ண முடியாது, இவரை சுற்றி காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் இருக்காங்க, இவரை கைது பண்ண முடியாதுன்னு இரவுல கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவரை கொண்டே திருவாடானை, இப்போ பிரச்சனையாகிற அதே திருவாடானை அந்த சிறையில் அவரை வைக்கிறாங்க. இருபதாயிரம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபதாயிரம் பேர் திரண்டு போய் பூட்டை உடைச்சு அவரை விடுதலை பண்ணுறான். அவ்வளோ பெரிய லீடர் அவர். காங்கிரஸ்ல எவ்வளோ மாபெரும் லீடராக இருந்திருக்கிறாரு அவர். கல்கி, சத்தியமூர்த்தி, ராஜாஜி அவங்க எல்லாரும் அவர் அவ்வளோ பாராட்டுறாங்க. அவரை வந்து சின்ன எரிமலைன்னு கூப்பிட்டுருக்காரு ராஜாஜி. நீங்கள் வந்து அண்ணாமலை இல்லைப்பா, அவருக்கு அண்ணாமலைங்கிற பேர் தான் அவருக்கு இயற்பெயர், சின்ன அண்ணாமலை கிடையாதான். ராஜா சாரோட அவர் உட்கார்ந்துருந்த மேடையில் ராஜாஜி அறிமுகப்படுத்துகிற போது அண்ணாமலைன்னா அவர் தான் ஆயிடுங்கிறதுக்காக காலு கீழே உட்காந்துருக்காரு. இந்த சின்ன அண்ணாமலையிலேருந்து அவர் சின்ன அண்ணாமலை ஆயிட்டார். அவருடைய வரலாறை படிக்கிற போது சொன்னால் நம்ப மாட்டீர்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது, பிரமாதமான புத்தகம். அவர் செய்ததெல்லாம் இங்கேருந்து மலேசியாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்காருன்னு சின்ன பிள்ளையில. அங்கே போய் ஏதோ அங்கே உள்ளூர் தகராறு, கல்லுக்கடை தகராறு ஒன்று நடந்திருக்கு. இவர் போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். இவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க எங்கே? மலேசியாவில் சின்ன பையனை. அப்புறம் ஒரு போலீஸ்காரன் ஒரு சிங் இருந்திருக்கான், இவன் தமிழன் தெரிஞ்சு இவரை பகத்சிங் படத்தை கொடுத்துருக்கான். இவருக்கு பகத்சிங் குணம் வந்துருச்சு இவருக்கு அதுலேருந்து. ஆக நம்முடைய மக்கள். அடுத்து இன்னொரு மீட்டிங் நடந்தது சென்னையில். சென்னை ஏன் கலாச்சார நகரம்ங்கிறோம், இது மாதிரி பல மீட்டிங்கள் நடக்கும். அழியாத ரேகைகள்னு ஒரு கூட்டம். அதில் வந்து சிறந்த பத்திரிகையாளர்களை பற்றி அவர்கள் குடும்பத்தில் இல்லாதவர்கள் யாராவது வந்து பேச வேண்டும் சொல்கிறாங்க. அதில் எஸ்ஏபி அண்ணாமலை தேவகோட்டை, அவரை பற்றி மாலன் பேசினார், திசைகள் ஆசிரியர். எவ்வளோ பண்ணியிருக்கார் எஸ்ஏபி, அடையாளமே இல்லாமல். அவர் வந்து ரெண்டாயிரம் காப்பியில் ஆரம்பித்து சின்ன வயசுல இப்போ அப்பா இறந்துட்டாங்களாம், ஒன்றரை வயசு பிள்ளையில இருக்கையில் இறந்துட்டாங்க போல் இருக்கு. அதற்கப்புறம் அம்மா வளர்த்துருக்காங்க. இவர் படிச்சிருக்காரு, லாவும் படிச்சிருக்காரு. எம்ஏ வரைக்கும் லயோலாவில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் லா படிச்சுட்டு வேலைக்கு போகலை. பணம் வெட்டி செலவு பண்ணுறது நம்ம நகரத்தார் சொல்லுவோம், வெட்டி வெட்டி செலவு பண்ணுறோம். பேங்க்லேருந்து எடுத்து செக்கு கொடுத்து விட்டுருக்காரு. செக் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வேலைக்காரன் பணத்தை வாங்கின்னு வர்றான். வர்றவன் முகம் சரியில்லை. எஸ்ஏபி கேட்குறாரு, ஏன்பா முகம் சரியில்லை? ஒன்றும் இல்லை. இல்லை சொல்லு, என்ன சரியில்லை? அவன் சொல்கிறான், அவங்க செட்டியார் பேங்க்கில் பணத்தை எடுக்கத்தான் வருவார் போல் இருக்கு, இது வரைக்கும் அவர் போட்டதே இல்லைன்னு. தான் வேலைக்கு போகலை, சமைக்கலை, சம்பாதிக்கலைங்கிறத அவன் குத்தி காமிக்கிறான்னு. அப்போ அவருக்கு ஒரு வேகம் வருது, பத்திரிக்கை ஆரம்பிக்க நினைக்கிறாரு, குமுதம் ஆரம்பிக்கிறாரு பார்த்தசாரதியோட சேர்ந்து. அப்போ ரெண்டாயிரம் காப்பி முதல்ல. அவர் வந்து ஒரு பீக்கில் இந்தியாவிலே அதிக வார இதழ்கள் ஒரு வாரத்துக்கு ஐந்து லட்சம் பிரதிங்கிற லெவலுக்கு தூக்கிட்டு வந்தார். அவருடைய மலர்கின்ற பருவத்திலே அங்கே ஒரு சம்பவம் சொன்னாங்க. அவருடைய காதல் என்னும் தீவிலிலேங்கிற ஒரு ரொம்ப பத்து நாவலுக்கு மேலே எழுதியிருக்காரு. தொடர்கதைகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவருடைய காதல் என்னும் தீவினிலேங்கிற ஒரு தொடர் வந்துக்கிட்டு இருக்கு. ஏவிஎம் இவங்க வீட்டுக்கு வராரு, உரிமை கேட்க, நான் இதை படமாக எடுக்கிறேன்னு சொல்லி சரிங்கிறாரு. அவர் ஊருக்கு போயிடுறாரு. ஊருக்கு போ அவர் போயிட்டு அக்ரிமெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இவருக்கு ப்ரெஸ்ஸு இடம் கொடுத்த பெரிய கருப்பன் செட்டியாருங்கிற தேவி பிரிண்டர்ஸு உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அப்போ எஸ்ஏபி பார்க்க போகிறாரு. அப்போ யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் இவர் நல்லா வரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனைக்கு பலம் உண்டுன்னு.
அப்போ இவர் கேள்விப்பட்டிருக்காரு, நமக்கு ரொம்ப பிடிச்சதை எதையாவது விட்டுட்டோம்னா நம்ம காசியில் விடுற மாதிரி விட்டுட்டா கடவுள் நமக்கு கொடுப்பாரு. இவர் காதல் எனும் தீவினிலேங்கிற பட வாய்ப்பை நான் விட்டு விடுகிறேன், பெரிய கருப்பனை காப்பாற்றி விடுகிறேவான்னு கேட்டிருக்காரு. பெரிய கருப்பன் பிழைச்சிட்டாரு, காதல் எனும் தீவினிலே வரல. அப்போ இந்த ஒவ்வொரு ஆளுமைகளையும் பார்த்தா எவ்வளவு பெரிய ஆளுமைகளாக நகரத்தார்கள். நாம் வந்து சின்னதாக ஒரு வேலை ஒரே ஒரு சின்ன சர்க்கிளில் போய் நம்ம மாட்டிக்க கூடாது. ரொம்ப பெரிய விவரங்களை சாதித்த பல ஆளுமைகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுமைகளை நீங்கள் தொடர்ந்து சமகாலத்தில் கூப்பிட்டு நீங்கள் பாராட்ட வேண்டும், நிறைய அங்கீகரிக்க வேண்டும். அவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் இன்னும் கூடுதலாக ஆர்வம் பெற வேண்டும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, விருதுக்கு நன்றி, வணக்கம்.
அண்ணன் தலைவர் வள்ளியப்பன் அவர்களை அடுத்த ஆண்டுக்கான தலைவர் அவர்களை அறிமுகப்படுத்த அன்போடு அழைக்கிறோம்.
அன்புக்குரிய அண்ணன் பி எல் வைத்தியநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்னை வந்து வரக்கூடிய ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுக்கு வரக்கூடிய ஆண்டுக்கு புதிய தலைவர் வேந்தன்பட்டி பி எல் வைத்தியநாதன் அவர்கள்.
அண்ணனை பற்றி ஒரு சிறிய அறிமுக உரை. வாழும் எளிமை, வளர்ந்த தொண்டு உள்ளம், நாளும் நல் இளமை. அண்ணே, உங்கள் இளமையை பற்றி நீங்கள் உங்கள் சொல்லணும், எப்படி இளமையாக இருக்கீங்கிறது இப்போ எங்களுக்கு சொல்லணும். அனுபவத்தின் வைர வெட்டு, அன்பின் ஆழ்ந்த அடையாளம், மொத்தத்தில் நல்லவர் வல்லவர். அடுத்த ஆண்டு நம்மை செயல்பட நம்மளை அன்போடு அழைத்து செல்ல இருக்கிறார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. டோக்கன் ஆஃப் அக்செப்டன்ஸ் கணக்கு வழக்குகளை அண்ணனிடம் முறைப்படி ஒப்படைக்கப்படுகிறது. அண்ணன் பி எல் வைத்தியநாதன் வேந்தம்பட்டியைச் சேர்ந்தவர், மாத்தூர் மன்னூர் பிரிவு. அண்ணனுடைய இல்லத்தரசி Vallikannu, daughter Deiva married to Thiyagu, son Subramanian studied M B A, now working at Infosys Bangalore. அண்ணனுடைய தொழில் வந்து லெதர் வணிகம். அண்ணன் வந்து board of directory of Pallavaram treatment effluent பிளான்ட்டில் பதினைந்து ஆண்டு பதினாறு ஆண்டு காலமாக தொடர்ந்து பணியாற்றி கொ நிதிநிலை ஆலோசகராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அண்ணனுடைய அண்ணாநகர் நகரத்தார் சங்கத்தில் அண்ணனுடைய ஈடுபாடு மிக அதிகம். அண்ணன் அவர்களை ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் மேடை பேச்சு. தவறுகள் எதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அண்ணாநகர் நகரத்தார் சங்கம் ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் சங்க உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சோம வள்ளியப்பண்ணன் அவர்கள், சோசோமி ஐயா அவர்கள், சிங்காரமன்னன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். என்னை தலைவராக தேர்ந்தெடுத்த நிர்வாகக் குழுவிற்கும் இசி உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றி. இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இரண்டு ஆண்டுகளுக்கும் தலைவராக இருந்து அண்ணாநகர் நகரத்தார் சங்கத்தின் நிகழ்வுகள் மற்றும் டூர், மெடிக்கல் கேம்ப் இவற்றை சிறப்பாக நடத்திய தலைவர் வள்ளியப்பன் மற்றும் அவரது அவரது செயலர் கணேஷ், பொருளாளர் பாலாஜி ராமநாதன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் மற்றும் அனைத்து இசி உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்கள். வரும் இரண்டு ஆண்டுகள் எங்களது தலைமையில் நடக்கவிருக்கும் நமது சங்க நிகழ்வுகளை மிகச் சிறப்பாகவும் சீரோடும் சிறப்போடும் நடத்துவோம் என்று உறுதி கூறுகிறேன். அண்ணாநகர் நகரத்தார் சங்கம் என்றாலே டூர் மிக சிறப்பாக நடத்துவார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே அறிந்ததே. அதை இன்னும் சிறப்பாக நடத்துவோம் என்று உறுதியளிக்கிறேன். வரும் இரண்டு வருடங்களில் மெடிக்கல் கேம்ப், செஸ் பயிற்சி, ஏற்கனவே நடந்து வரும் குழந்தைகளுக்கான ஏட்டுக்கல்வி வகுப்புகள், இன்னும் பல நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டுள்ளோம். இது போக வழக்கமாக நாம் நடத்தும் விளக்கு பூஜை, அம்பு போடுதல், மகர் நோன்பு, பிள்ளையார் நோன்பு, மாசி மகம், சங்காபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளை உங்கள் பேராதரவோடு சிறப்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். எங்களது புதிய நிர்வாகக் குழுவை இப்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். சொல்லல வைஸ் பிரசிடென்ட்டாக திரு பழனியப்பன் கணேஷ் உலகம்பட்டி அவர்களையும், செக்ரட்டரியாக காளையார்மங்கலம் திரு ஆறுமன்னன் அவர்களையும், வாங்க, பொருளாளராக ஆறாவயல் திரு நாச்சியப்பண்ணன் அவர்கள், அவர்கள் இன்றைக்கி வர இயலவில் ஒரு முகூர்த்த நாள் ஊருக்கு போயிருக்காங்க, அவர்களை பொருளாளராக இது பண்ணியிருக்கோம். இவர்களோடு சேர்ந்து புதிய இசி மெம்பர்களும் சேர்ந்து இனி வரும் இரண்டு ஆண்டுகள் நமது அண்ணாநகர் சங்க நிகழ்வுகளை சிறப்பாக நடத்துவோம் என்று எனது உரையை இத்துடன் முடிக்கிறேன்.
அண்
தங்களோட மேல ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணன் துணைத் தலைவராக இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி சங்கத்தின் நிதி நிலையை பெருக்குவதில் முக்கியமாக பங்காற்றியவர். அண்ணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்ததாக செக்ரட்டரி செக்ரட்டரி அவர்களுக்கு புதிய தலைவர் பொன்னாடை அணிவிக்கும் நேரம் இது. அண்ணன் எஸ்பி கே ஆறுமுகம் நம் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான செயலாளராக பொறுப்பேற்று நம்மை செயல்பட வைக்கும் காளையார்மங்கலத்தைச் சேர்ந்த எஸ்பி கே ஆறுமுகம் அவர்கள் தொழில் சார்ந்த வெற்றிக்கும் சமூக செயல்பாடுகளின் வெற்றிக்கும் விசாலாட்சி ஆட்சி மிக முக்கியமானவர்கள். கைதட்டலாமே. இரண்டு மகன்கள். மூத்தவர் கைலாஸ் சுப்பிரமணியம் ஜெர்மனியில் மாஸ்டர் டிகிரி படித்துக் கொண்டிருக்கிறார், திருமணத்தை எதிர்நோக்கியுள்ளார். இளையவர் கணேஷ் வைரவன் அமெரிக்காவில் மாஸ்டர் டிகிரி படித்துக் கொண்டிருக்கிறார். இரும்பு வணிகத்தில் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர், நல்லவர், எவ்வளவு வேலை என்றாலும் சளைக்காமல் அதை செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர் அண்ணன் எஸ்பி கே ஆறுமுகம் அவர்கள். எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அண்ணன் ட்ரெஷரராக இன்னைக்கு வரல ட்ரெஷரரு சி நாச்சியப்பன், வங்களாத்தார் ஹவுஸ், சண்முகநாதபுரம், இளையத்தனங்குடி பட்டினசாமி பிரிவைச் சேர்ந்தவர். ஆட்சி வள்ளியம்மை ஆட்சி அவர்களுக்கு அவர்கள் இன்று சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வரவில் வர இயலவில்லை. தொடர்ந்து நம்மோடு பயணிப்பார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.